வணக்கம். கோதை தமிழ் காணொளி, கோதை தனபாலன் பேசுகிறேன். இத்துடன் இந்த சில பிரச்சனைகள் அரசியலில் முடிந்துவிடும் என்றால் சில விஷயங்கள் மிகவும் நீண்டு கொண்டே போகின்றன. நம்மால் அதை பற்றி பேசாமல் இருக்க முடியவில்லை. ஒருவேளை எப்போதும் போல் இந்த விஜயுடைய தனி காணொளி அவருடைய பேச்சை சுமந்து கொண்டு வராது இருந்தால் நாம் மேற்கொண்டு ரொம்பவும் குழப்பமடையாமல் ஏதோ என்று இன்னும் கொஞ்சம் நாள் நாளை கடத்தியிருப்போம். ஆனால் அவருடைய காணொளியில் அவரது பேச்சு ஆணித்தரமாக வேறு ஒன்றைத்தான் எனக்கு மட்டும் இல்லை, பார்த்தால் எல்லோருக்கும் அதை ஓரளவிற்கு அதை நுணுக்கமாக பார்க்கக்கூடியவர்கள் இன்னும் மேலும் சென்று பல விஷயங்களை உணர்ந்து அதிர்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உண்மை, முற்றிலும் உண்மை. நம்ம நாலு ஊடகங்கள், பல ஊடகங்கள், பல அரசியல் வல்லுநர்கள் சேர்ந்து சேர்ந்து பேசலாம். இவர்களுக்கு பின்னால் இவர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு பின்னால் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படி என்று. ஆனால் இப்போ என் அளவில் நான் இது தொடர்ந்து கவனித்து வருகையில் விஜய் எந்த இடத்திலும் சுயமாக பேசவில்லை. அந்த காணொலியை அவர் சுயமாக வெளியிட்டு இருப்பது உண்மையானால், தனது சுய கருத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறார் என்றால், அவருக்கு ஒரு சு ஒரு ஆசை, முதலமைச்சர் கனவு வெறித்தனமாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம் கொள்ள வேண்டும். அதை மற்றவர்கள் தங்களுக்கு அழகாக பயன்படுத்தி தூண்டிவிட்டு அவர்கள் பின்னால் இருக்கிற ரசிகர்களை வைத்து கொண்டு குளிர்காய நினைக்கிறார்கள். அவர்கள் வலதுசாரிகளாகவும் இருக்கலாம். ஆனால் வலதுசாரிகள் யாரும் தேர்தலில் நிற்கப் போவதில்லை. அவர்களுடைய கவனம் வேறு பாதையில் இருக்கும். சில வாக்கு சேகரிக்கும் நிலையில் இருக்க கட்சிகள், கட்சி தலைவர்கள், இதை நான் பார்க்கும்போது இன்று வெளிப்படையாக சொல்கிறேன், டெல்லியிலிருந்து எதற்காக இத்தனை பேர் வர வேண்டும்? ம்? அந்த தமிழக அரசு நமக்கு சரியான முறையில் தானே செல்கிறது. அது நல்ல அரசோ கெட்ட அரசோ, ஆனால் நடந்துவிட்ட ஒன்றுக்கு அவர்கள் பொறுப்பேற்று கொண்டு எல்லோரும் செய்கிறார்கள் அல்லவா? அதை யார் மறுக்க முடியும்? உன்னை சார்ந்தவர்கள் ஒரு சிலர் உனக்காக உயிரை கொடுப்பேன் என்று வேணால் பேசலாம். நீயும் அதே போல் தான் வந்திருக்கிறாய். என்னை த என் தொண்டர்கள் மேல் கையை வைக்காதீர்கள், உ சிஎம் சார் பழியை என் என் மீது காட்டுங்கள். அது என்ன பேச்சு? ஒரு நல்ல நடிகராக இருந்துக்கிட்டு ஒரு பேசுகிறவன் பேச்சா இது? கிடையவே கிடையாது. ஆசை, வெறி. இதை கேட்டாலும் அவர் கேட்கும் இந்த பதினெண் பருவத்து பிள்ளைகளுக்கு எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனால் இவர்களை எல்லாம் அந்த மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு மறுபடியும் ஒரு சீர்திருத்த பள்ளி என்று ஒன்று இருந்ததல்லவா? மதுரை பக்கம் இருந்தது, மற்ற ஊர் பக்கம் எப்படி இருக்குன்னு தெரியாது. இவர்களை தண்டிக்க முடியாது. சரியான பள்ளியில் சேர்த்து அவர்களுக்கு கல்வி கொடுப்பார்கள், பண்படுத்துவார்கள். அந்த மாதிரி ஒரு நிலையை தமிழக அரசு செய்ய தயங்கக்கூடாது. காரணம், இதை நான் சொல்வதற்கு இன்னைக்கு இந்த ஆதவ் ஒரு ட்வீட் போட்டு மாற்றி திருப்பி அழித்து என்பது சோசியல் ஊடகங்கள் வழியாக நல்லாவே, சோசியல் மீடியா வழியாக நன்றாகவே வெளிவருகிறது. உண்மையாக இருக்கும் கட்டத்தில் தானே அப்படி வருகிறது. எதற்காக பெரிய எழுச்சி? இங்கே என்ன நடந்து விட்டது? புரட்சி நகர்த்துவதற்கு யார் எந்த பாசிசம் என்று பேசினார்கள் இவர்களிடம்? நீ செய்ய வேண்டியது உனக்கு இன்னும் ஓட்டு போடும் உரிமை இருக்கிறது, அதில் நான் உன் உனது எண்ணங்களை காண்பித்து விடலாம். இந்த பேச்சுக்கள் எதற்கு? லடாக் போன்றும் இலங்கை போன்றும் நேபாளம் போன்றும் எதற்காக இப்படி பேச வேண்டும்? அப் உண் உண்மையாலுமே இளம் வயது சிறுவர்கள் சிறுமிகள் மனத்தில் கல்வி ஒரு தார்மீகத்தன்மை பரப்புறதை விட இது போன்ற ஒரு தவறான ஒரு புரிதலை எடுத்தால் அது தீயாக பற்றி கொள்ளும். அப் பிறகு அது நாட்டிற்கு கேடுதானே. இவர்களை சும்மா விடக்கூடாது. இவர்களை சும்மா நம் தமிழக அரசு வேடிக்கை பார்த்துருக்கக்கூடாது. சொல்லப்போனால் மோடி அரசும் பார்க்கக்கூடாது. எதற்காக வருகிறார்கள்? அவர்கள் வரும் அவர்கள் எழுப்பும் கேள்வியையே விஜய் எழுப்பியிருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அங்குதான் நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இன்னும் இவர் பிடி கொடுக்காமல் இருக்கிறார், ஆனால் அவரை உன்னை காப்பாற்றி விடுவேன் என்று சொல்லி அவர்கள் சிபிஐக்கு விசாரணையை மாற்றிக்கொள் மாற்றிக்கொள் என்று சொல்வதன் அவசியம் என்ன? உண்மையில் எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை நான் இங்கு சொல்கிறேன். அரெஸ்ட் என்பது எதுக்கோ ஒன்று பண்ணுறாங்க, எந்த செக்ஷன்லையோ போடுறாங்க. நேராக ஒரு பிரபலத்தை போய் கைது செய்ய மாட்டார்கள் யாருமே. இவர்கள் போட்டிருக்கும் எஃப்ஐஆரில் அந்த இரண்டாவது கட்ட தலைவர்களையும் அந்த மாவட்ட செயலர் ஒரு பேர் இருக்குன்னு சொல்லியிருப்பார்கள் இல்லையா, அவர்களை கண்ணில் கூட இவர்கள் காண்பித்ததில்லை. அவர்கள் மீதும் தான் முதலில் குற்றப்பதிவு செய்வார்கள், அவர்களைத்தான் கைது பண்ணுவார்கள். காரணம், அவர்கள்தான் கூட்டத்திற்கே அனுமதியும் கேட்டிருக்கிறார்கள். எந்த இடத்திலும் விஜயின் கையெழுத்து இல்லை. எந்த முகாந்திரத்தை வைத்து அவர்கள் விஜயை கைது பண்ணுவார்கள்? அவர் தெரிந்துதான் பேசுகிறாரா, தெரியாமல் பேசுகிறாரா? இவ் கைது பண்றிய பண்ணிய பிறகு அவர்களிடம் விசாரணை நடத்த அவர்கள் கொடுக்கும் தகவலின் அடிப்படையில் தான் விஜயின் கைதுக்கே அவர்கள் வருவார்கள்.
இதெல்லாம் மோடி அரசுக்கோ அமித்ஷாவுக்கோ இங்கு வந்து சென்ற அமைச்சர்களுக்கோ புரியாதா? புரியும், புரியும். அவர்கள் நினைப்பெல்லாம் இந்த தனிநபர் விசாரணை என்று ஸ்டாலின் கையில் போனால் எடப்பாடிக்கு கொடநாடு ஏதாவது பிரச்சனைலாம் சொல்கிறார்களே, அதை இவரும் கடைப்பில் போட்டு விட்டார், மாநில அரசும் கடைப்பில் போட்டது, மத்திய அரசும் போட்டாச்சு. காரணம் என்ன? இவர்களுக்கு ஏன் பகைக்க வேண்டும் என்ற நினைவு, அவர்களுக்கு மிரட்டி தம் பக்கம் இழுத்து கொண்டு வாக்குகளை சேகரிக்கும் என்ற ஒரு எண்ணம். அந்த நிலையில் இன்னும் விஜய் சிக்கவில்லை. ஆனால் அவரது ஆசை கனவு முதலமைச்சராக வேண்டும் என்று சாதாரணமாகவே வாழ்வில் நீங்கள் பாருங்கள், பொறாமை உள்ளவர்களைத்தான் இந்த நோய் பற்றி கொள்ளும். இவ்வளவு செல்வ செழிப்பில் இருந்தவர்களுக்கு, அதிகாரத்தில் ஓரளவுக்கு இருந்தவருக்கு இந்த பொறாமை எண்ணம் ஏன் வந்தது? எப்படி வந்துச்சு? இவர்கள் எந்த இடத்திலும் அதிகாரத்தை காட்டி வெளியில் நம்ம பார்த்தது இல்லையே. அதற்காக வெளி பிரபலமாக வந்து தன்னை நல்ல மனுஷன் என்ற போர்வையிலையும் காமிச்சது இல்லையே. நடிப்புண்டு வேலை உண்டு என்று தானே அவர் வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எதற்கு இந்த ஆசை இப்படி வந்தது? ஷிண்டே இந்த ஆசையை காமிச்சு மகாராஷ்டிராவில் பிரித்தாங்க. பீகாரில் இந்த ஆசையை காமிச்சு இந்த மாதிரி தான் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் ரஜினி தப்பிச்சிட்டாரு, விஜய் மாட்டிக்கிட்டார். விஷயம் இப்படி இருக்கும்போது பாஜக தான் இவர்களை தள்ளி நின்னோ அல்லது அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் என்று சொல்கிறார்கள், நமக்கு அதை பற்றி உள்ள நுழைந்து பெரியதாக தெரியாது. ஆனால் எல்லார் வாயிலும் அடிபடுவது அதான். கூட நின்று மறைமுகமாக இவரை பயமுறுத்துகிறது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. சரி, விதி நடந்துவிட்டது. ஏற்கனவே நான் பழைய காணொலியில் சொல்லியிருக்கிறேன், விதி என்று நாம் இதை கடந்து விடலாம். ஆனால் பாடம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் முன்னால் நம் பிள்ளைகள் போகக்கூடாது. அதுதான் இன்று என் கண் முன்னால் ஒரு முக்கியமான சங்கதியாக தெரிகிறது. அவர்கள் யாரை வேணாலும் சிறை செய்யட்டும், யாரை எப்படி வேணாலும் விசாரிக்கட்டும், யார் எங்கு வேணாலும் தேர்தல் நிற்கட்டும், நமக்கு அது தேவையில்லை. அது அவர்கள் பாடு. ஆனால் இந்த இளைய தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம் முதலமைச்சர் இன்றைய ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த என்ன ஜென் ஜே அப்படிங்கிற சொல்கிறார்கள் அல்லவா, ஏன் எதற்கு என்னங்கிறது ஒரு ரீசனிங் பவர் இல்லாமலே இஷ்டத்துக்கு வேலை செய்கிற ஒரு கூட்டத்தை தம் பின்னால் வள வளர்த்தி கொண்டு, அப்போ அவங்களுக்கு இவர் தலைவனாக இருந்தால், நான் அதை இங்கு பேச விரும்பவில்லை, அது வேறு திசையில் அது போய்விடும். ஒரு தனிப்பட்ட மனிதரை ஓரளவிற்கு மேல் நாம் சொல்ல முடியாது. அவர் நம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழர்.
அவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற பொறுப்பு நமக்கும் இருக்கிறது. ஆனால் அவரை வளைத்து போடும் கட்சிகளுக்கு இருக்காது. அவர்களை பயன்படுத்தி கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறியத்தான் செய்வார்கள். அதை அவர் என்று உணரப்போகிறார் என்று தெரியவில்லை. அவர் ரசிகர்களையாவது நாம் தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. இதை நம் முதலமைச்சர் செய்வார் என்று நான் நம்புகிறேன். தயவு செய்து நமது இளைய தலைமுறைகளை பண்படுத்தி நல்ல முறையில் வருவதற்கான வழியை வகுக்க பாருங்கள். யார் எப்படியும் போயிட்டு வர்றார். நமக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஓட்டு உரிமை உண்டு. அதை நமது விருப்பு வெறுப்புகளை அன்று போடும்போது காண்பித்துக் கொள்வோம். இன்று எதற்கு அவர் பேசுகிறார்? எல்லா எனக்கு ஆதரவாக பெ எல்லா பெரிய கட்சிகளும் வந்தன, நன்றி சொல்லத்தான் வேண்டும், தப்பில்லை. ஆனால் இறந்தவர்கள் மனது தன்னை காயப்படுத்தியது என்று தான் சொல்கிறார்களே, அவர்களுக்கு நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றும் நினைக்கிற ஒரு உண்மையான ஒரு மன வருத்தத்தின் ஒரு இதாக தெரியவில்லை. தனது ஆசை கனவு கலைந்து போய்விட்டதோ என்ற ஒரு ஏக்கம்தான் அவரை பற்றி கொண்டதாக நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான். இதை நான் எல்லோரிடம் திணிக்கப் போவதில்லை. நமக்கு வேண்டியது நமது இளைய தலைமுறைகள் நன்கு முல நல்ல முறையில் வர வேண்டும். இவர்கள்தான் இளைய பாரதத்தை வெற்றி பாதையில் கொண்டு செலுத்த வேண்டும். இவர்களை நம்பித்தான் இருக்கிறது. அதை நாம் செய்யாவிட்டால், அரசும் செய்யாவிட்டால் அந்த பாவம் நமக்கு வேண்டாம். தயவுசெய்து இனியும் இந்த இது போன்ற ஆட்களை பற்றி இந்த மீடியாக்களை நீங்கள் வந்து விளம்பரம் தருவதை நிறுத்தி கொள்ளுங்கள். அவர் சென்னையிலேருந்து கிளம்பி விட்டார், இங்கே வந்து விட்டார், சற்று நேரத்தில் வருவார். நானும் பார்த்து கொண்டிருந்தேன் நேரலையில். எனக்கு வேறு வேலை இல்லை, உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். வேலைக்கு செல்வர்கள் அதையெல்லாம் பார்க்க முடியுமா? முடியாது. படிக்கும் பிள்ளைகள் பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் எதற்காக அப்படி அந்த ரசிகர்களுடைய ஒரு சினிமா மாயை பயன்படுத்தி கொண்டு உங்கள் சுய லாபத்துக்காக, இல்லை அதற்குமே நாம் சொல்ல வேணாம், எதற்காக அப்படி போட வேண்டும்? அவர் இத்தனை மணிக்கு வருவதாக சொல்லியிருக்கிறார் என்றால் அத்தனை மணிக்கு நீங்கள் அங்கே போய் இருங்கள், ஏன் வரவில்லை என்று நீங்கள் கேளுங்கள். அவருக்கு எதுக்காக இவ்வளோ ஒரு பெரிய விளம்பரம் தயவு செய்து கொடுக்காதீர்கள். மற்றொன்று, இவர் இவருடைய பிரச்சார கூட்டங்களுக்கு எந்த ஊரிலும் ஊருக்குள் தயவு செய்து மாநில அரசு இடம் கொடுக்கக்கூடாது. அந்தந்த ஊரை விட்டு பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் கொடுக்க வேண்டும். இவரும் சரியில்லை, இவரது வா ரசிக பெருமக்களும் சரியில்லை. அவர்கள் ரசிகர்களோ வாக்காளர்களோ இவர் தலைவரோ கொள்கை உள்ளவரோ கொள்கை இல்லாதவரோ இது நமக்கு தேவையில்லை. அவர் கூட்டம் போடுவதற்கு அவருக்கு உரிமை உண்டு, அவரை காணும் வருவோருக்கு உரிமை உண்டு, நாம் தடுக்க முடியாது. ஆனால் இதை முன்னுதாரண முன்னுதார முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போட்டு அனுமதி கொடுப்பது நன்று. இதுதான் இன்றைக்கு நான் சொல்ல வேண்டிய சங்கதியாகவும் உணர்ந்து பேச வேண்டிய சங்கதியாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.